தானாக இறந்தவைகளையும் வடியும் இரத்தத்தையும் பன்றியின் மாமிசத்தையும் உண்பது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவை நிச்சயமாக அசுத்தமாக இருக்கின்றது. அசுத்தம் என்ற ஒரு வார்த்தையில் தற்போதைய அறிவியலின் அனைத்து காரணிகளையும் உள்ளடக்கிவிட்டான் இறைவன். இஸ்லாம் மாத்திரமல்ல, கிறிஸ்தவம், யூத சமயமும் கூட இந்த பன்றியை உண்பதை தடை செய்துள்ளதுதான். ஆனால் இதை அதிகமாக கடைபிடிப்பவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டும்தான். சுப்ஹானல்லாஹ். 1400 ஆண்டுகளுக்கு முன் இறைவன் அசுத்தம் என்று கூறிய அந்த ஒரு வார்த்தையை வைத்து தற்கால விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தனர். ஒரு மனிதன் பன்றியை உண்பதால் மாத்திரமே அவனுக்கு 70க்கும் மேற்பட்ட நோய்கள் வருகின்றது. உதாரணமாக வயிற்றுப்போக்கு, ரவுண்ட் வார்ம் எனப்படும் உருளைப்புழு, ஹூக் வார்ம் எனப்படும் கொக்கிப்புழு என்பதில் ஆரம்பித்து பன்றியை உண்பதால் வரும் மிக பயங்கரமான நோயாக கருதப்படும் இந்த டேனியா சோலியம் வரையிலும் ஏற்படுகின்றது. இந்த டேனியா சோலியத்தை பொதுவாக தட்டை நாடா புழு என்பார்கள். இந்த நாடா புழுவினுடைய கருமுட்டைகள் மனிதனுடைய இரத்தத்தில் கலந்துவிட்டால் அந்த இரத்தம் உடலில் எந்தெந்த உறுப்புகளுக்கு ஓடுமோ அந்த அனைத்து உறுப்புகளையும் பாதிப்படைய செய்யும்.